Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு காளான் பிரியாணி குக்கரில் குழையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா உதிரியாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளான பிரியாணிங்க. நான் என்னோடய ஸ்டைலில் இது ஒரு 4-5 மெத்தடில் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு டைம் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு டைம் கழுவுனிங்கன்னா போதும். இது ஊறட்டும். நம்ம இப்போ காளான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் 50 ml அதிகமாக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். லைட்டாக சூடானோடனே 2 பிரியாணியில் ஒரு 2 துண்டு பட்டையை 4-3 உடச்சி விட்டுருக்கேன். ஒரு 4-5 கிராம்பு போட்டுக்கோங்க. கல்பாசி கொஞ்சமாக, ரொம்ப கம்மியான அளவில் கட்டாயம் கல்பாசி சேர்த்துக்கோங்க. இது ஜாதிபத்திரி. ஜாதிபத்திரி வந்து கொஞ்சமாக, ரொம்ப அதிகம் போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு 2 அல்லது 3 ஏலக்காய், பெருசாக இருந்ததுன்னா 2 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் 3 ஏலக்காய் போட்டுட்டு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸில் இருந்ததுன்னா 2, ஒரு மீடியம் சைஸில் இருந்ததுன்னா 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவில் இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா பிரியாணிக்கு மாதிரி ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு ஒரு முக்கால் பாகம் வதங்கினா போதும். இப்போ வதங்கினோடனே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். புதினா இலை மட்டும் சேர்த்து பாருங்கள், இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புதினா இலை சுருளை வதக்கலாம், ரொம்ப அதிகம் வேண்டாம், கம்மியாக புதினா சேர்த்துக்குங்க. கூடவே அது சுருளை வதங்கினோடனே 2 தக்காளி, 4 பச்சை மிளகா கீரல் போட்டு நான் சேர்த்துருக்கேன். இந்த 2 தக்காளி வந்து நல்லா கூழ் பதமாக வதங்கணும். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாகவே போட்டுக்குங்க. தக்காளி வதங்கினோடனே 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வதங்கணும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போகணும், சீக்கிரம் போயிடும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கினதான் நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். ரொம்ப சிம்பிளான மசாலா போட்டிருக்கோம், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதமும் உதிரியாக வரும். இப்போ ஒரு 300 கிராம் காளான் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். காளான் சேர்த்ததுக்கப்புறமா காளான் ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலா கூட நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த காளானவே நல்லா 65 மாதிரி போட்டும் இந்த காளான் பிரியாணி செய்யலாம். அது ஒரு மெத்தட், அதுவும் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் கொஞ்சமாக புதினா இலை அப்படியே முழுசாகவே போடுங்க, கட் பண்ணாமல் நல்லா வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக 2 பெரட்டு பெரட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். 2 கப்பு அரிசிக்கு 4 கப் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். பொதுவாக பாஸ்மதி அரிசிக்கெலாம் 1.5 கப் தான் சேர்ப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா இந்த 4 கப் தண்ணி சேர்த்திங்கனாலே தனித்தனியாக ரைஸ் வந்து அப்படியே பூ மாதிரி வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே பீட்ரூட் ரைஸும் இதே மாதிரி போட்டிருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்க வச்சு 4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன்.
இப்போ நம்ம கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்ததுனால நமக்கு உடனே கொதி வந்துடும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக கல் உப்பு வந்து இது கூட நாம் சேர்த்துக்கோங்க. இந்த 2 கப் ரைஸ்க்கு கரெக்டான அளவில் இருக்கும். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் பொதுவாக பிரியாணிக்கு தயிர் சேர்க்க மாட்டேன், அதனால் லெமன் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க உடனே. இப்போ தண்ணியை அரிசியில் உள்ள தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு அரிசி வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். குக்கரில் அரிசி போட்ட உடனே அனல் வந்து மீடியம் ஃப்ளேமில் கட்டாயம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லா தண்ணியும் உறிஞ்சிரும் சீக்கிரம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி விட்டிங்கன்னா அந்த அரிசியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக வற்றிடும் பாருங்கள். இந்த பதத்துக்கு வரும்போது இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு நீங்கள் குக்கரோட மூடிலாம் போட்டு அந்த வெயிட்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, ஒரு மூடி மட்டும் போட்டு வச்சுருங்க. போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா சாதம் உதிரியாக சூப்பராக வருங்க. Kalan biryani தயாராகிடுச்சு. நான் எக்ஸ்ட்ராவாக வேறு அரை டம்ளர் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எனக்கு ஸ்டிக்கியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதே மெத்தடில் இதே அளவுகளோடு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக வரும். Thank you.